என்ன நடந்துச்சு என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
சார் இப்படி அட்வைஸ் பண்ணனால கொண்டுட்டேன்னு சொல்லி ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து சுட்டுட்டேன்றாங்க சார். ஆனால் எங்கிட்ட எதுக்கு காட்டாம மறைக்கணும்? செத்துட்டே செத்துட்டே நியூஸ்லலாம் போடுறாங்க. நாங்கள் போய் பார்க்க போனால் உசுரோடதே இருக்கியா, நீங்கள் எதுக்கு வாரீங்க, நாயை கணக்கா பத்துறாங்க. என்கிட்டே சொல்றாங்க, அவனை கொண்டு நாயை கடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் கடிச்சு போலீஸுக்கு எங்களுக்கு கொல்லவும் தெரியும், அவனை நாயை கடிக்கிற மாதிரி கடிக்க விட்டு நானும் கேஸை திருப்பி விடுறேன், நீ தாலி அறுத்துட்டு ரோட்ல நிப்ப பாரு, உனக்கு அப்ப தெரியும். ஒரு போலீஸ் அசிங்க அசிங்கமா பேசுற, நீங்க இப்ப கூட வாங்க அவரை நான் காட்டு, எதுக்கு அப்படி என் பிள்ளைய வச்சு கொடுத்து விடுங்க சார். உன் பிள்ளைதான் மெயின் அக்யூஸ்ட், 2 வயசு அவனுக்கு என்ன சார் தெரியும், பால் வாங்கி தர சொன்னா கொலகார பிள்ளைக்கு எதுக்கு பால்? அசிங்க அசிங்கமா நீங்க போலீஸ் தப்பு பண்ணிட்டா அவங்க போலீஸ் புடிச்சிட்டு போறாங்க, நீங்க எதுக்கு சரிங்க? என் ஃப்ரெண்டவே கொண்டுட்டியா, அவனை ஷூட்டிங் ஆர்டர் வாங்கலாட்டினாலும் நெத்தியில சுட்டு அவனை எப்படி என்னென்ன டார்ச்சர் பண்ணி ரோட்ல போட்டு நாயை கடிக்க வர மாதிரி கடிச்சு உங்களுக்கு பணத்தவே தர மாட்டேன் என்கிட்டயே சொல்லிட்டு போறாங்க சார்.
இப்போ உங்க குழந்தை எங்க இருப்பாரு?
குழந்தை வீட்டுலதான் இருக்கு.
இல்லப்பா, அந்த குழந்தைக்கு பால் வாங்கி தர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னா, எதுக்கு சொன்னது?
பால் வாங்கி தர மாட்டேன், உன் பிள்ளை கொலகார பிள்ளைக்கு பால் வேற வாங்கி தரது. உங்க எல்லாம் இப்படி பாக்குறனாலதே நீங்க மெச்சு போய் தெரிவிங்கள, உன் பிள்ளைய பால் இல்லாம போற, உங்களுக்கு கஞ்சி வாங்கி 3 நேரம் போடுறதுனால தானே இப்படி எதுவும் தெரியாம தெரிறீங்க. வல்கரா பேசுறாங்க சார் ரொம்ப. நீ எல்லாம் 19 வயசுல கல்யாணம் முடிச்சு என்னத்தை கண்ட, உன்னை யார் கல்யாணம் பண்ண சொன்னான்றாங்க. கல்யாணம் பண்றது என் விருப்பம், நான் பண்ணிட்டு போறேன், எதுக்கு தேவையில்லாம பேசணும்? செத்துட்டாங்களோ உசுரோட இருக்காங்களோ, நேத்து போய் மதுரையில கேக்குறோம், அவன் உசுரோடதே இருக்கியா, நீங்க எதுக்கு இங்க வாரீங்க வாரீங்கன்றாங்க. அப்ப நாங்க நியூஸ்ல எல்லாம் எதுக்கு நியூஸ் அப்ப போய் பொய்யா போடுறீங்களா, நியூஸ்ல எல்லாம் கொண்டுட்டோம் கொண்டுட்டோன்றாங்க. நெத்தியில சுற்றுக்கலாம்லடா, நெஞ்சில எதுக்குடா சுட்ட, உசுறு போயிருச்சுன்றாங்க. எனக்கு இப்ப பயமா இருக்கு சார், என் புருஷன் உசுரோட இருக்கியான்னு சொல்றீங்க, அவனுக்கு ஏதாச்சும் சொன்னா நானும் கேஸ் கொடுப்பேன். 2 வயசு பிள்ளைய வச்சு நான் கஷ்டப்படுறேன், நானும் திருப்பி கேஸ் கொடுப்பேன் சார். எல்லாமே அவங்க பக்கமே பேசுறீங்க, எங்களுக்கு ப்ரெஸ் மீடியா எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எல்லாத்தையும் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு என் வம்சத்தை அழிப்பேன், எதுக்கு வம்சத்தை அழிக்கிறீங்க? எங்க வீட்லயும் ஒரு உசுறு போயிருச்சு, எனக்கு தெரியாது சார். நீங்க இப்ப மதுரைக்கு என்னைய கூட்டு போய் காட்டணும், உசிலம்பட்டிக்கு வாங்க, அவ யாரு பேசுனா நான் ஆளை காட்டுறேன். மாடு நடந்த அன்னைக்கு என்னையும் கூட்டு போய் போலீஸ் 3 நாள் வச்சு நேத்துதே சார் விட்டுருக்காங்க. மறுபடியும் நைட்டு வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்க உன்னைய பிடிக்கணும், உன் பேரண்ட்ஸை பிடிக்கணும், சம்மந்தமே இல்லாத ஆளெல்லாம் பிடிச்சி அடிச்சிருக்காங்க. எதுக்கு அடிக்கிறீங்க? அடிக்க உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
இல்லப்பா, உங்க கணவர் மேல வந்து கஞ்சா இதெல்லாம் இருக்கிறது மாதிரி கேஸ்.
கஞ்சா கேஸே இல்லை சார். நீங்களா கஞ்சான்னு எதுக்கு போட்டு வச்சிருக்கீங்க? கஞ்சானா நீங்க காட்டுங்க, ஸ்டேஷன்ல பெயில் இது இருக்கும்ல காட்டுங்க, எது கஞ்சான்னு போட்டு நீங்க கஞ்சானாலே ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தோன்றீங்க. நீங்க சம்மந்தமே இல்லாம ஷூட் பண்ணிருக்கீங்க. கஞ்சா கேஸ் செயின் ட்ராக்குன்னு போட்டு வச்சிருக்கீங்க. என் புருஷன் களவாணியான்னு போட்டிருக்கீங்க. ஒரே கேஸ் தான் இருக்கு, தேவையில்லாம கேஸ் போட்டு வச்சிருக்கீங்க. எல்லாமே ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தாங்களே அவங்களதான் கேட்பேன், எவ்வளவு எவன் ஆளா இருந்தானே, யார் உங்களுக்கு ஷூட்டிங் ஆர்டர்னா கேஸே இல்லாம ஒரு கேஸ்னால எதுக்கு நீங்க ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க? கஞ்சா கேஸே இல்லை. அப்படி பார்த்தா அங்க இருந்த போலீஸ் மப்டியில இருந்தாரு, ஃபுல் குடிச்சிருக்காரு.
இல்லப்பா, இப்போ அந்த உசிலம்பட்டியில் நடந்த சம்பவத்துல அந்த போலீஸ் வந்து கஞ்சா வித்ததுனாலதான்.
கஞ்சால விற்க கிடையாது, அவர் யாருன்னே தெரியாது. கேட்டா ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் பண்ணேன்றீங்க. ஃப்ரெண்டுனா என் புருஷன் நம்பர் போன்ல இருக்கும்ல, காட்டுங்க. அவரை நான் பார்த்தது கூட இல்ல. கஞ்சா கேஸ்ன்னு எதுக்கு சொல்லி வச்சுக்கீங்க? இப்போதான் போயிட்டு கஞ்சால இருந்து வெளியே வந்திருக்கேன். அப்படியே பச்சையா பொய்யா நீங்க நியூஸ் போடுறீங்க. அப்ப மீடியால போறது பூராமே பொய்யாவா? கஞ்சா கேஸே கிடையாது. நீங்க கஞ்சா வித்தேன்னா உசிலம்பட்டி ஸ்டேஷன்ல காட்டுங்க, கஞ்சா வித்ததுக்கு ஆதாரத்தை காட்டுங்க போலீஸ். நானும் மறியல் பண்ணுவேன் சார். தேவையில்லாம என் புருஷனை சுட்டிருக்காங்க. அண்ணா நிதி பூராமே சுட சொன்னாங்க. யாரை கேட்டு சுட சொன்னதை விடுங்க. நீங்க கொண்டுட்டீங்க விட்டீங்க. கஞ்சா கேஸ்ன்னு எதுக்கு தேவையில்லாம போட்டிருக்கீங்க? ஒரே கேஸ் தான் இருக்கு.
இல்லப்பா, இப்போ அவங்க வந்து இன்னும் இறக்கல அப்படின்னு தான் போலீஸ் இது வரைக்கும் சொல்றாங்க.
இறக்கல சார், எனக்கு பயமா இருக்கு. போலீஸே அடிச்சு கொல்லுவேன் இருக்காங்க. கொண்டுட்டா என்ன செய்ய? எனக்கு யார் பதில் சொல்லுவா? 2 வயசு பையனை வச்சிருக்கேனே. போய் நீங்க கூட்டுக்கு போய் காட்டுங்க. இன்னைக்கு நைட்டு இப்ப நான் கிளம்ப போறேன், நீங்களும் வாங்க போய் என்னன்னு பாப்போம்.
சரிப்பா, இப்போ வந்து போலீஸ் இங்க வந்து எதுவும் கஞ்சா வச்சு அப்படி எதுவும் மிரட்டிருக்காங்களாப்பா?
அவரே மிரட்டினாருன்றாங்க. நான் கஞ்சாவை தூக்கி உள்ள போட்டு உன்னை 10 வருஷம் தூக்கி உள்ள வைப்பேன் காசு கேட்டேன் புருஷனை மிரட்டுறாரு.
இல்லப்பா, போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பிசிபட்டி, போடி, சின்னமனூர் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவர் மேல கேஸ் இருக்கு அப்படிங்கிறாங்களே.
ஒரே கேஸ் தான் இருக்கு, அது எங்க ஃபேமிலி மேட்ரு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க கஞ்சா கேஸ்ன்னு எதுக்கு நியூஸ்ல போறீங்க? கஞ்சா விற்கவே கிடையாது. நீங்க கஞ்சா வித்ததுக்கு ஆதாரத்தை காட்டுங்க.
இவர் எதுக்கு உசிலம்பட்டி போனாரு? அங்க எதுக்கு அந்த ஒயின் ஷாப்ல இவர் கூட எப்படி பேசினார்?
உசிலம்பட்டி எங்க பூர்வீகம் பாட்டி வீடு, அதனால நாங்க அங்க போய் இருந்தோம். ஒயின் ஷாப்லனா முத்து அவர் போலீஸார் தான் குடிக்க போயிருந்தாரு. என் கூட வந்தவங்களை என் ஃப்ரெண்டை இறக்கி விட போயிருந்தாங்க. அவராத்தே கண்ட நாயை கூடலாம் சேராதன்னு சொல்லி வந்தவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. தேவையில்லாம நீங்க கஞ்சா கேஸ்ன்னு போட்டு வச்சிருக்கீங்க. நானும் மறியல் பண்ணுவேன், நானும் போராட்டம் பண்ணுவேன், அவங்களுக்கு மட்டும் பண்ண தெரியும் இல்ல.
இது வரைக்கும் நீங்க போய் உங்க குண்டடிப்பட்ட உங்க கணவரை பார்த்துருக்கீங்களா?
பாக்கல சார். போனா நாயை கணக்கா விரட்டுறாங்க. போய் கேக்குறோம். நேத்து உன் பூசி உசுரோட இருக்கியா போன்னு ஒரு கேரளாக்கார போலீஸ் அம்புட்டு பேச்சு பேசுறா. நாயை கணக்கா எதுக்கு பத்துறீங்க? போங்கம்மானா போயிட போறோம். உசுரோட இருக்கான வீடியோ எடுத்து போடுங்க நியூஸ்ல. நேத்து இருந்து நியூஸ் போடவே இல்லை. கூட வந்தவங்க பேரவே மென்ஷன் பண்ணல, நேத்துதே மென்ஷன் பண்ணிருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பனிஷ்மெண்ட் கொடுங்க. நானும் படிச்சிருக்கேன், எதுக்கு அவங்கள மட்டும் கன்சல்ட் பண்ணணும்?
சரி.
எங்களை பார்க்கவில்ல சார். இன்னைக்கு நான் பார்க்க போறேன், நீங்கள் மீடியா வாங்க. எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க. நான் பார்க்க போறேன். என் புருஷனை கண்ணில் காட்டுங்க. ஃபேமிலியை கூட பார்க்க வேணாம், என்ன என் பிள்ளைய மட்டும் காட்டுங்க. நடக்கிறியா ஒருத்தர் சொல்றா, நடக்கிறியா பாத்ரூம் போறியான்றாங்க. எனக்கு நீங்க காட்டலாட்டி வீடியோ நியூஸ்ல போடுங்க. எதுக்கு எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு போடுறீங்க? நான் பார்க்க போறேன், நீங்கள் வாங்க. இல்லாட்டி இந்த கேஸ் ஐஜி வரைக்கும் மாத்தி விடுங்க.